ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டதல்லவா? பின்னென்ன தங்கமே, பாக்கியசாலிதான் நீ, அதிர்ஷ்டசாலிதான் நீ. உனக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. இந்த பார்வையை பார்த்த வேளையில் உனக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. அடுத்து என்ன செய்யலாம் என்று தானே யோசித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் தானே என்னுடைய பார்வை பட்டுள்ளது உனக்கு. நிச்சயமாக நீ யோசித்து வைத்ததை செயல்படுத்திவிடு. பொருளாதாரம் இன்னும் முன்னேற்ற பாதைக்கான முயற்சிகளை நீ எடுத்துவிடு. அதற்கு தடை இனி இருக்கவே இருக்காது. அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. நான் உன் வீட்டில் குழந்தையாக வர வேண்டும் என்று பிரார்த்தித்தவர்களின் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நேர்மறை எண்ணத்தோடு மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய்து உன் சிந்தனையில் இருந்தபடியே உன் வீட்டிற்கு நான் வந்து விடுவேன். என் பார்வைப்பட்ட வேளையில் உன் வீட்டிற்கு வந்து உனக்கானதை செய்யப் போகிறேன். இத்தனை வருடம் நீ புரிதல் இல்லாமல் இருந்த கணவன் மனைவி இருவரும் ஒருவர் மற்றவர் பார்வையில் மாற்றி யோசித்து விடுங்கள். தவறு புலப்பட்டுவிடும். போதும், பிரிந்திருந்தது போதும். நான் என்னும் எண்ணத்தை கைவிட்டு மகிழ்ச்சியாக இருந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும். கவலையே படாதே. இந்த சாயி உன்னோடு எப்போதும் இருப்பேன். உன்னை தேடி அதான் வந்துவிட்டேன். நான் வந்த நேரம் உனக்கு நல்ல நேரம். உனக்கு எல்லாமே கைகூடும் நேரமாக வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். இப்போது உன் மனம் பக்குவமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மற்றவர் செய்த துன்பத்தை நினைத்து அவர்களை தண்டிக்க உன் மனம் தூண்டும். உண்மைதானே? நீ கவனமாக அதை தவிர்த்து விட வேண்டும். மனம் செய்வதை செய்யட்டும், ஆனால் நல்லது மட்டும்தான் செய்யணும். உன் மனமானது கெட்டதை நினைக்கும் போது அதை தட்டிவிட வேண்டும். உன் மனதை மாற்றிவிட வேண்டும். அது உன்னிடம்தான் உள்ளது. அவர்களுக்கான தண்டனை அதற்கான காலத்தில் கிடைக்கும். அதை பற்றி நீ யோசித்தால் உன் மனம் பலவீனம் அடைந்துவிடும். நீ உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் பற்றி மட்டும்தான் நீ யோசிக்கணும். அதே நேரம் நீ மாயையிடம் மாட்டிக்கொள்ளாதே. கவனமாக இருந்து அதை தவிர்த்து விடு. மீண்டும் அந்த மாயைகள் உன்னிடம் வரும். அதை மட்டும் கவனமாக இருந்து தவிர்த்து விடு. தவிர்த்தால் நிம்மதி கிடைக்கும். பொறுமையோடு இருந்தவர்கள் பலர் வென்று கொண்டிருக்கிறார்கள். வருவதை ஏற்றுக்கொண்டு நீ அமைதியாக இரு.
இப்போது நீ கொஞ்சம் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய காலமாக உள்ளது. அதனால் இப்போது இந்த தேவையான நேரத்தில் கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோ. குடும்பத்திற்காக உழைப்பது நல்ல கர்ம வினையைத்தான் சேர்க்கும். உன்னுடைய குடும்பமும் முன்னேறும். உழைப்புதான் பல கனவுகளை நனவாக்கும். பழைய பிரச்சனைகளை முடிவுக்கு வந்துவிடும். நான் வர வைக்கப் போகிறேன். பல பக்கங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. இந்த பார்வை பட்ட வேளையில் அதனால் தான் இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். பிரச்சனைகள் உன்னை வாட்டி வதைத்து உன்னை படுகுழியில் தள்ளிவிட்டது. அதற்கு ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது. அதுபோல் இப்போதைக்கு கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோ. ஆரோக்கிய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்து. அடுத்து நடப்பவைகள் பற்றி இப்போது நினைத்து கவலைப்படக்கூடாது. அவைகள் அதன் காலத்தில் நடக்கும். நேர்மறை மனத்திலும் புன்னகை உன் முகத்திலும் நெற்றியில் என்னுடைய உதியும் இருந்தால் நல்லதே நடக்கும். உன் மனம் நேர்மறை எண்ணத்தை தான் நினைத்து கொண்டிருக்கிறது. அது எனக்கு தெரியும். உன்னுடைய சிரிப்பு உன் முகத்தில் இப்போது தவழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா உன் நெற்றியில் இருப்பது என்னுடைய உதி. என் பார்வையை பார்த்த வேளையில் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. இப்போது உனக்கு ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டும்தான். மனம் கவலையில் இருக்கும்போது உன்னுடைய செயல்களில் நீ மிக கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும், பார்த்து பழகணும். எல்லா ஆறுதலும் தீர்வு என்று நினைத்து விட்டாயா? இல்லை, எல்லா ஆறுதலும் தீர்வல்ல. எனவே புரிந்து நடந்துக்கோ. வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் மிக அதிகம். அதை அடைய நல்ல வழியை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அதை பயன்படுத்திக்கோ. உன் கஷ்டத்தை என்னிடம் நீ சொல்லி அழும்போது என்னை நீ வெறும் சிலை என்று மட்டும் எண்ணி விடாதே. உன் வேதனையை நீ சொல்லும் பொழுது நான் என் திருக்காட்சி ரூபத்தில் கேட்பேன். உன் கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். என்னை நீ நினைத்தால் அல்லவா, என்னை நீ நினைத்தாய் அல்லவா, அதனால் நான் உன்னை காண ஒரு நொடியும் தாமதம் கொள்ளாமல் வந்துவிட்டேன். இந்த கண்ணை பார், இந்த பார்வையை பார். இந்த பார்வை கருணை பார்வை, என் பிள்ளைக்கான பார்வை, ஆறுதல் தரும் பார்வை. இப்போது என்னை பார்த்து விட்டாய் அல்லவா, உனக்கு இனி எல்லாம் ராஜயோகம்தான். என்னை காண நீ வரவில்லை என்றாலும் உன்னை காண நான் வந்து விட்டேன். பார்த்தாயா? உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நீ என்னை அழைக்காமல் இருந்தாலும் அந்த நொடி உன் அருகில் உன்னை காக்க நான் அங்கு நிற்பேன். நம்பு தங்கமே, உனக்கு எப்போதும் நான் எங்கும் துணையாக இருப்பேன். முன்னோக்கி சென்று கொண்டே இரு.
காலம் கடத்தாமல் மீண்டும் முயற்சிகளில் கவனம் செலுத்த அவ்வளவு எளிதானதல்ல வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வது சுலபம் அல்ல. தொடர் முயற்சியால் தான் நீ மேலே செல்ல முடியும். உன்னுடைய விடாமுயற்சி மிக மிக அதிகமாக தேவை. தொடர் முயற்சியில் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். அனைத்தையும் கடந்து செல்லத்தான் வேண்டும். மனதை தளர விடக்கூடாது. அந்த நேரத்தில் அத்தனை இடிபாடுகளும் உன் மீது விழும். அதையெல்லாம் பொருட்படுத்தாது நீ சென்று கொண்டே இரு. செயலில் இறங்காமல் அது பற்றி பேசிக்கொண்டே இருப்பதால் பயனில்லை. வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் பின்வாங்காமல் முன்னோக்கி செல்ல முயற்சி செய்யணும். எனவே சோர்வடையாதே. உன் மனம் சக்தியோடு உள்ளபோதே முயற்சி செய்து முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இரு. உன் சாயி நான் இருக்கிறேன். உனக்கு அனைத்தையும் நல்ல விதமாக பார்த்து கொள்வேன். எதை எந்த நேரத்தில் எப்போது உனக்கு கொடுக்க வேண்டுமென்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் நீ கேட்காவிட்டாலும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்க்கை எப்போது அழகான வாழ்க்கை. உன் வாழ்க்கை அழகானது தான். அதை நீ அழகானதாக உருவாக்கி கொண்டு அதை பயன்படுத்தி கொள்ளணும். பலரும் இந்த வாழ்வின் அழகை பாராமல் குறைகளையே பார்ப்பதால் வாழ்க்கையில் விரக்தி அடைகிறார்கள். இதுதான் வாழ்க்கை என புரிதலை பலமுறை உனக்கு உணர்த்தி விட்டேன். இருந்தும் மாயைகளை பிரித்து அறியாமல் மீண்டும் எளிதாக அதனிடம் மாட்டிக்கொண்டு பின் யோசிக்கிறாய். உன் பிறப்பின் நோக்கம் எதுவென தெரிந்தும் அதன் பின் செல்லாமல் மாயைகளில் ஒட்டிக்கொண்டாய். இன்பமாக இருப்பது போல் உனக்கு காண்பித்து துன்பத்தை தருவதுதான் மாயையின் வேலை. உன் வாழ்க்கை பயணம் புதுப்பாதையில் பயணிக்க உன் மனம் நினைத்தால் மட்டுமே முடியும். பழகிய உணர்வுக்கு அடிமையாகாமல் உன் பாதையை மாற்று. வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. யார் ராஜயோகம் கூடிவிட்டது. நீ அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.